டி டுவெண்ட்டி சீரீஸ்ல தான் மண்ணை கவிட்டீங்க, ஓடிஐ சீரீஸ்லயாவது நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பீங்களா? இப்படிதாங்க ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் டீமை பார்த்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடக்கிற மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, ஸ்ரீலங்காவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வேற லெவல்ல வந்து இருக்க போகுது, பத்தும் நிசங்காவும் அவிஸ்தா பெர்னாண்டோவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா சிராஜ் இருந்துகிட்டு வழக்கம் போல ஸ்ரீலங்காக்கு ஃபர்ஸ்ட் விக்கெட்டை நான் தான் எடுப்பேன், நான் வந்து விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட ரெண்டாவது ஓவர்ல பெர்னாண்டோ வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பை போட்டு கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரம் கண்டினியூ நினைக்கும் போது சிவம் துபே இருந்துட்டு குசால் மெண்டிஸை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சரி இவர் போனா என்ன, அசலங்கா சமரவிக்ரமா இவங்கெல்லாம் வந்து இருக்காங்களே, இவங்க வந்து பத்தும் நிசங்கா கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா சமரவிக்ரமா அசலங்காலாம் வந்து வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு கட்டத்துல பத்தும் நிசங்கா மட்டும்தான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. சரி, அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த பத்தும் நிசங்கா வந்து தூக்கிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் ஹசரங்கா ஜுனித் லியாங்கெல்லாம் வந்து அவங்கனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் நூத்தி எழுபத்தி எட்டு ரன்னுக்கே ஏழு விக்கெட்டை இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸ்ரீலங்காக்கு ஏழு விக்கெட் போனவுடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இனி யாருப்பா ஸ்ரீலங்காவோட பேட்ஸ்மேன் நல்ல ஒரு ஆட்டத்தை கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான், இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து இருநூறு ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா அப்பதாங்க களத்துல இருந்த துனித் வெல்லாலகே, நான் இருக்கிற வரைக்கும் அவ்வளோ ஈஸியா ஆல் அவுட் ஆக விட மாட்டேன்ப்பா, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு சொல்லி மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஐம்பது ஓவர் முடிவுல இருநூத்தி முப்பது ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையில இது ஒரு டீசென்டான டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஆனா இந்த ஒரு டார்கெட்டை வச்சு ஸ்ரீலங்கா இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தா மட்டும்தான் வின் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்தியாவோட ஃபுல் ஸ்ட்ரென்த் டீம் வந்து விளையாடுறாங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் வந்து இவ்வளோ பெரிய ஸ்கோரை அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இது எல்லாத்தையுமே மனசுல வச்சு ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்ரீலங்கா பேட்டிங்க்கு இன்னைக்கு மேட்ச்ல கொஞ்சம் ஸ்ரீலங்காவோட பேட்டிங் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டிலலாம் என்ன ஒரு நிலைமை இருந்துச்சு அப்படின்னா, ஸ்டார்டிங்ல ஸ்ரீலங்காவோட பேட்டிங் சூப்பரா வந்து இருக்கும், டாப் ஆர்டர் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா ரெண்டு மூணு விக்கெட் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவுக்கு எப்படி விக்கெட் போகும்னே தெரியாது, சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் போய் கம்மியான ஒரு ஸ்கோரை தான் வந்து அடிப்பாங்க.
ஆனா இன்னைக்கு மேட்ச்ல என்னதான் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து சொதப்புனாலும் பின்னாடி வந்து துனித் வெல்லாலகே இருந்துகிட்டு என்னால முடிஞ்ச ஆட்டத்தை நான் வெளிப்படுத்துவேன்னு சொல்லி ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ஸ்ரீலங்கா cricket டீமுக்கு ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்காருங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஸ்ரீலங்கா பவுலிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.